Iluppaikudi Arulmigu Sri Vala Gurunatha Swamy திருக்கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு பூஜை செய்து சுவாமி அம்மனை வழிபட்டனர். சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு அங்காள ஈஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ வாலகுருநாத சுவாமி திருக்கோவில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இக்கோவிலில் விநாயகர், முருகப்பெருமான், ஸ்ரீ வாலகுருநாதன், அங்காள ஈஸ்வரி அம்மன், ஸ்ரீ பேச்சியம்மன், சப்த கன்னிமார்கள், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, துர்க்கை அம்மன், ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமாள் மற்றும் பரிவார தெய்வங்கள் அருள்பாலித்து வருகின்றனர். ஆடி மாதத்தை ஒட்டி திருவிளக்கு பூஜை வழிபாடு நடந்தன. முன்னதாக தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கோவில் மண்டபத்தில் ஏராளமான பெண்கள் நேர்த்தியாக அமர்ந்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கு மற்றும் மங்கள பொருட்கள் வைத்து கணபதி பூஜையுடன் விளக்கு பூஜையை துவங்கினர். தொடர்ந்து திருவிளக்கு போற்றி கூறி குங்குமம் மற்றும் புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்தனர். நிறைவாக திருவிளக்கிற்கு கற்பூர ஆரத்தி காட்டி வழிபாடு செய்தனர். இதில் சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்மனை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.